எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த ஆயில் ஸ்ப்ரே பற்றின ஒரு குட்டி ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். யூடியூப்பில் நிறைய பேர் இது யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை பார்த்து தான் நான் வாங்கினேன். மெயினாக நான் வாங்கினது தோசைக்கு தாங்க. எங்கள் வீட்டில் 3 வேளை தோசை கொடுத்தாலும் கிட்ஸு சாப்பிடுவாங்க, ரொம்ப பிடிக்கும் தோசை. ஸோ நிறைய தோசை சுடுவோம். ஸோ அதுக்காக தான் இது வாங்கினோம். ஏன்னா தோசையில் ஸ்பூனில் ஊற்றிக்கிட்டே இருக்கிறது, இதுனா சிக் சிக் சிக்னு ஸ்ப்ரே பண்ணால் போதும், ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அதுக்காக தாங்க இது வாங்கினேன். நான் முதல்ல யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது இது தாங்க, ஒரு குட்டி இந்த மாதிரி ஒரு கிண்ணம்.
இதில் வந்து எண்ணெயோட ஸ்மெல் வந்து வெளியே போயிருங்க. ஏன்னா தோசைக்கு நம்ம மோஸ்ட்லி நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். இந்த ஸ்பூன் போடுற இடத்துல பாருங்களேன், ஒரு குட்டி கேப் இருக்குது. இதில் நம்ம வந்து நான் மரச்சக்க எண்ணெய்லாம் வாங்கி வச்சோம்னா அதோட வாசனை வந்து வெளியே போயிடும். இதே இது நம்ம ஸ்ப்ரேயில் பண்ணோம்னா நல்லா டைட்டாக மூடி வச்சுக்கலாங்க, எண்ணெயோட வாசனைலாம் வெளியே போகாது.
பெரிய தோசை ஊற்றுறோம் அப்படின்னா அந்த ஸ்ப்ரே ஓரங்கள்ல எல்லாம் நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். அப்படி ஸ்ப்ரே பண்ணும்போது சைட்ல எல்லாம் அந்த எண்ணெய் பட்டுடுதுங்க. அந்த பின்னாடி இருக்கிற டைலு, சைட்ல இருக்கிற அந்த அடுப்புல எல்லாமே சிந்திடுது எண்ணெய். அப்படி சிந்தும் போது என்னன்னா, ஒரு தோசைக்கு இப்படி சிந்துது. இப்ப நம்ம ஒரு டேக்கு ஒரு 10 தோசை 15 தோசை போடுறோம்னா ஒவ்வொரு வாட்டியும் அது நிறைய எண்ணெய் கொஞ்சம் வேஸ்டா போகுது. அந்த டைல்லையும் நிறைய பட்டுருது. அது நம்ம சும்மா சும்மா க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. க்ளீன் பண்ணல அப்படின்னா இப்ப டெய்லி நம்ம தோசை சுடுறோம்னா கண்டிப்பா அதை க்ளீன் பண்ணணும். இல்லைன்னா நமக்கு ரொம்ப பிசு பிசுன்னு ஆயிடும். அது க்ளீனிங் பெரிய வேலை. ஆயிலா இருக்கிறனால நம்ம சும்மா துணி வச்செல்லாம் துடைக்க முடியாது. அது சோப்பு போட்டாதான் அந்த எண்ணெய் பிசுப்பு எல்லாம் போகும். அதனால இது ஒரு டிராபேக்குங்க. இதுக்கு தோசைக்குன்னு வாங்கினது 10 தோசை 15 தோசை காலையில போடுறோம், ஈவினிங் போடுறோம் அப்படின்னா ஒரு தோசைக்கே இந்த மாதிரி பின்னாடி எல்லாம் இவ்வளோ எண்ணெய் வேஸ்டா போகுது. இப்போ 10 தோசை போடுறோம்னா இன்னும் நிறைய எண்ணெய் வேஸ்டா போகுங்க. இப்போ இந்த ஆயில் ஸ்ப்ரேல ப்ளஸ் என்னன்னா, அது ஸ்ப்ரே பண்ணும்போது ஆயில் கம்மியாக தாங்க செலவழியும். இப்போ நம்ம ஸ்பூனில் ஊற்றும் போது ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் தோசையை சுற்றி ஊற்றுவோம். ஆனால் இப்போ ஸ்ப்ரே பண்ணும்போது அது ஒரு ஸ்ப்ரேலேயே ஒரு பெரிய ஏரியாவை கவர் பண்ணிடுது. அப்போ அதோட வந்து எண்ணெயை வந்து குவான்டிட்டி கம்மியாக தாங்க அது யூஸ் பண்ணும். தோசைக்குன்னு வாங்கினேன், ஆனால் க்ளீனிங் ரொம்ப பெரிய வேலையாக இருக்குங்க. அதனால நான் இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னா, ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஷாலோ ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அது மேலே வந்து ஃபிஷ் மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு மறுபடியும் திருப்பி போட்டுக்கலாம். அது மாதிரி வாழைக்காய் ஃப்ரை இருக்குல்ல, ரவுண்ட் ரவுண்டாக வாழைக்காவை வெட்டி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதுவும் ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மேலே ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னா அப்புறம் பொறுமையாக திருப்பி போட்டு அப்புறமும் ஸ்ப்ரே பண்ணி அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் அதுக்கு தாங்க யூஸ் பண்ண போகிறேன். தோசைக்கு யூஸ் பண்ணால் வேலைக்கு ஆகாதுங்க. பெரிய க்ளீனிங் ஒர்க் ரொம்ப பெரிய, ஒரு வேலைக்கு இரு வேலை ஆக்கிருங்க.
ஏற்கனவே இந்த ஆயில் ஸ்ப்ரே நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Madhavas Kitchen-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.